காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் இந்த வீட்டில் இந்த ஆளுக்கு எல்லா வேலையும் செஞ்சு, ஆனால் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல் கையை நீட்டி போட்டாருல்ல. இனி பாரு, இனி என் கையால் பச்சை தண்ணியை கூட இந்த ஆளுக்கு மோந்து தர மாட்டேன். ஒரு ரூபா சமைச்சு கூட வைக்க மாட்டேன். பாரு, அப்பதான் யாருமே என்னன்னு தெரியும். அவங்களெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு தலையில் ஆடுறாருல்ல, அவங்க ஆக்கி போடுவாங்க.
விடிஞ்சு மணி 8 ஆகுது. இன்ன வரைக்கும் ஒரு காப்பி தண்ணியை கண்ணுல காட்டல. ஒரு பச்சை தண்ணியவாவது சூடு பண்ணி சுடு தண்ணி மோந்து வைப்பா, அதுவும் இல்லை. காலையில எந்திரிச்சோன்னு டிவி அலறும் சாமி பாட்டு, சாமி பாட்டும் போடல, ஒன்றும் பண்ணல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காவ? ராசமா, ஏ ராசமா, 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 ராசமா,
ஓஹோ, இப்பதான் ஐயாவுக்கு நான் இருக்கதே தெரிஞ்சிருக்கு போல இருக்கு. ராசமாவா ராசமா, இந்த ராசமா எப்படின்னு காட்டுறேன்.
ராசமா, ஏய், இங்கிட்டு தான் உக்காந்துட்டு இருக்கியா? எம்போட்டுன ராசமா ராசமான்னு கத்திக்கிட்டு இருக்கேன், காதுல விழுகுதா விழுகலையா உனக்கு? இந்த வாங்கிட்டு தாண்டி பேசிக்கிட்டு இருக்கிறவன். என்ன என்ன லூசு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, தனியா பெணாத்திட்டு இருக்கிறேன்னு? ஏ ராசமா, இங்க பாரு, காலையில எந்திரிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்கல, ஒரு சுடு தண்ணி மோந்து கொடுக்கல. சாப்பாடு தான் ஆக்குனியா இல்லையா? பசிக்குது இல்ல? உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், கேக்குதா இல்லையா? கூப்பிட கூப்பிட காதுலயே விழுகாம மாதிரி இருக்கியா நீ?
ராசமா,
காதுல வாங்காமையா இருக்க? இரு இரு, எனக்கே ஆட்டம் கட்டணும்னு நினைக்கிறியா? நான் எப்படி உனக்கு ஆட்டம் காட்டுறேன்னு பாரு.
வாடியாத்தா, வா வா. என்ன இந்த பக்கம்?
தோட்டத்துல இலை எடுக்கணுமா? இலை எடுக்கத்தான் ஆளே கிடைக்க மாட்டேங்குது. அதான் ஆள் எதுவும் இருக்காங்களா ஊருக்குள்ளேன்னு தான் பார்த்துட்டு போவோன்னு வந்தேன்.
எல்லாம் இந்நேரத்துக்கு வேலை கிளம்பி இருக்கோங்க. இப்போ வந்து சொல்கிற, வரதா இருந்தால் ஒரு 6-7க்கு வந்திருக்கலாம்ல.
என்ன பண்றது, பேராண்டி வேற விடவே மாட்டேங்கிறேன். ஆச்சி உக்காராச்சி உக்காராச்சி, சோறாக்குறேன், குழம்பு வைக்கிறேன், நீ சாப்பிடாச்சு சாப்பிடாச்சுன்னு. அப்புறம் நான் என்னத்த சொல்றது, அவன் கூட விளையாடுறதுலே நேரம் போறதே தெரிய மாட்டேங்குது. அதான் எல்லாத்தையும் முடிச்சுவிட்டு அவனை கொஞ்ச நேரம் தூங்க வச்சோம்னா தான் நம்ம எங்கிட்டு நவர முடியும்னு தூங்க வச்சுவிட்டு ஓடி வந்தேன்.
ஆ சரி சரி.
அப்புறம் எல்லாம் சொல்லிக்கிட்டாளுங்க, என்னமோ உனக்கு பேத்தி பிறந்திருக்காம்ல, பேத்தி எப்படி இருக்கா? அப்பா மாதிரி இருக்காளா அம்மா மாதிரி இருக்காளா?
ஆ இருக்கு இருக்கு.
என்னடி இப்படி கோணிக்கிட்டு பேசுறவ? எதுவும் குறை பிரசவமா?
அதெல்லாம் ஒரு பிரசமும் இல்லை, நல்லா தான் இருக்கு.
அப்புறம் எப்படி இழுத்துக்கிட்டு இருக்கிறவ? பேத்தி பிறந்திருக்கு, ஒரு சுவீட்டுக்கு வீட்டு எதுவும் கொடுக்கல.
ஆமாம், என் பிள்ளைக்கு பிறந்தா கொடுக்கலாம், அது யாரோ வீட்டு புள்ள, நாங்கிட்டு போய் கொடுக்கறது.
ஏண்டி, மவளுக்கு பிறந்தாலும் நமக்கு பேரனோ பேத்தியத்தான். அதுக்குன்னு அது நம்ம வீட்டு வாரிசாயிருமா? வருங்காலத்துல வரும்போது நம்ம மாமன் வீட்டு பிள்ளைங்க தான் நம்மளோட வாரிசு, நம்ம சொத்துக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கோ எல்லாத்துக்கும். அப்படி இருக்கும்போது என்னடி இப்படி பேசுறவ?
ம், கிளம்பிட்டாரா? வாங்கினதெல்லாம் வீட்டில் வைக்கக்கூடாது, மொத்தத்தையும் கொண்டு போய் அங்கே கொடுக்கணும். கொடுக்கட்டும் கொடுக்கட்டும். எத்தனை நாளைக்கு அவங்க சோறு குழம்பாக்கி இவருக்கு போட்டு பண்ணிவிட பண்ணுறாங்கன்னு பார்க்குறேன்.
என்னடி என்னடி புலம்பிக்கிட்டு இருக்க? அண்ணன் நான் நின்றுட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை கூட பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போறாரு, பேச கூட மாட்டேங்கிறாரு.
எல்லாத்துக்கும் பைத்தியம் பிடிச்சி போச்சு. அதான்.
ஆ சரி, இவகிட்ட பேசினோம்னா நமக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. ஐயோ, நம்ம வேலைக்கு ஆள் எதுவும் கீழைக்கு தானே போய் பார்ப்போம்.
என்னடி நீ பாட்டுக்கு போற? வா, காப்பி தண்ணி எதுவும் குடிச்சிட்டு போவ.
வரும்போது காப்பி தண்ணி குடிமா உக்காருமான்னு சொல்ல மாட்டேங்கடி. கிளம்பி போகும்போது தான் காப்பி தண்ணி குடி, அதை குடி, இதை குடின்னுவீங்க. நான் எல்லாம் வீட்லயே குடிச்சிட்டு வந்துட்டேன், வேலைக்கு ஆள் கிடைக்கல, நான் போய் அதை பார்க்கறேன்.
ஆத்தாடி, ஓவரா தான் கெராக்கி பண்ணிக்கிட்டு திரியிறா. இவளோட இது நமக்கு எதுக்கு? ஐயோ ஆறுமுகம், இங்கே வாயா.
என்னமுதா?
இப்போ என்ன ஆகி போச்சுன்னு மூஞ்சி சோகமாக வச்சுக்கிட்டு இருக்கிறவன். இங்கே வா.
என்னாட்டி, எதுக்குடி தண்ணியை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவ?
சுடுதண்ணி காய வச்சிருக்கேன், குளிப்ப வா.
எதுக்கு அமுதா? எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் பச்சை தண்ணியில எதுவும் குளிச்சுக்கிறேன்.
இங்க பாரு, 3 நாளாக ராத்திரி பகலுமா கண்ணை முழிச்சு வேலை செஞ்சுட்டு வந்திருக்க, உடம்பெல்லாம் அலுப்பா கிடக்கும். வாயா வந்து குளி.
ஆமாம், 3 நாளாக கண்ணை முழிச்சு வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? 10 ரூபா கூட துப்பு இல்லாமல் தானே வெறுங்கையோட வந்தேன்.
யாரு இப்படி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்போ தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். என்னை பற்றி உனக்கு தெரியுமில்ல, நீ வா முதல்ல, இங்கே வா.
கம்மனு அமுதா, நானே மனசு நொந்து போய் இருக்கேன். நீ இதெல்லாம் எனக்கு பண்ணாத, தயவு செஞ்சு. ஒரு ஜெயிச்சுட்டு வந்த புருஷனுக்கு பண்ணுனா கூட ஒரு நியாயம் இருக்கு. மொத்தத்தையும் வித்துப்புட்டு கடன்காரனாக்கி குடும்பத்தையே இப்படி ஆக்கி வச்சுட்டேன். எனக்கு இதெல்லாம் தேவையா?
யாரு என் புருஷன், அவன் கடங்காரனா இருக்கானோ இல்லை வேற எதுவாகனாலும் இருக்கானோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. ஆனால் நீ என் புருஷன், உனக்கு ஒன்றுனா எனக்கு தான் துடிக்கும், எனக்கு தான் வலிக்கும். முதல்ல நீ வா. அப்பா என்ன கணம் கிடக்குது. யோ வாயா.
அமுதா நீ போ, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆமாம் ஆமாம், நீ குளிக்கிற அழகு தான் எனக்கு தெரியாது பாரு. காக்கா குளியல்ல குளிச்சுட்டு வருவ, மேலே ஒரு டப்பா தண்ணி எடுத்து ஊற்றிக்கிட்டு முகத்துக்கு மட்டும் சோப்பை போட்டு கழுவிட்டு வருவ. வா வா வந்து குளி, வா இங்கே வா, வந்து உட்காரு வா.
அமுதா போ அமுதா.
சொல்கிறதே கேட்க மாட்டேன். த பனியனை கழட்டிட்டு ஓடியா போ. இந்த துண்டெல்லாம் கழட்டி போட்டு வா, வா சீக்கிரம் ஓடியா.
ஏன்டி இப்படி படுத்துற?
உடனே படுத்துறதுக்கு தானே நான் பிறந்தே இருக்கேன். போயா போ. இந்த மாதிரி நேரத்தில் உன்னை நான் தனியாக விடக்கூடாதியா. மனசு உடஞ்சி நீ இது ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணிக்கிட்டேன்னா அப்புறம் நான் உன்னை இழந்துட்டு இருக்கணுமே. ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஒரு காலத்தில் சண்டை சச்சரவுன்னு போட்டுக்கிட்டு இருந்தாலும் உன்னை என்னைக்கு விட்டுட்டு போகணும்னு ஒரு நாளும் நினச்சது இல்லையா. என் உயிர் என் உலகம் எல்லாமே நீ தான். அப்படி இருக்கும்போது உனக்கு ஒரு கஷ்டம்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா? ஆயிரம் தான் நான் கோவக்காரியாக இருந்தாலும் உனக்கு ஒன்றுனா நான் பத்திரக்காளியாக மாறிடுவேன். வா வந்து உட்கார் வா.
ஓ, திரும்பி உக்காரியா? முதுகு காட்டு, எதுவும் காயம் எதுவும் இருக்கான்னு பார்ப்போம்.
இதுக்கு தான் என்னை குளிச்சு ஒரு ரெண்டு கூப்பிட்டியா நீயே?
ஆமாம், உடம்புல கிடம்புல ஏதோ அடிச்சு கிடிச்சு போட்டானா காயம் எதுவும் ஆயிருச்சோ என்ன ஒன்று தாயா உன்னைய உக்காருன்னு சொன்னேன். இங்கே வரியா, எதை பற்றியும் கவலைப்படாத, நான் இருக்கேன், பார்த்துக்கிறேன் சரியா? கேரு, நீ சிரிச்சு கலகலன்னு இருந்தா தாயா நல்லா இருக்கும். இப்படி மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்காத சரியா? அது உனக்கு செட் ஆகலையா?
இந்த கணபதி பையன் நம்பர் இதில் தான் இருந்துச்சு. இந்த நம்பர் திடீர்னு எங்கிட்டு போணுச்சு? கையை காலை முளைச்சி ஓடுறதுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியெல்லாம் பேசினேன். இதில் தானே சேவ் பண்ணி கொடுத்தான். எங்கிட்டு இருக்கு? கண்ணபதி கண்ணபதி எதில் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குதே. ஏ செல்வியே, செல்வியே,
அத்தாடி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் நல்லா கறிச்சோறு சாப்பிட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தா அதுக்கும் வேட்டு வைப்பார் போல இருக்கே. ஐயையோ, நம்மளை சும்மாவே இருக்க விட மாட்டார் போலயே.
கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரணுன்றதே இல்லை. இங்கே வா.
அப்பா
என்னமோ அடிச்சு உன்னை துன்புறுத்துற மாதிரி தான் நடுங்கிட்டு இருப்ப. நீ நடிக்கிற நடிப்பு எங்களுக்கு என்ன தெரியாதா? இங்க வான்னு சொன்னேன்.
அப்பா படிச்சுக்கிட்டு தான்ப்பா இருக்கேன்.
சரி சரி, படி படியே. இந்தா போனு, இந்தா.
வேணாண்டா சாமி, கொடுக்குற மாதிரி கொடுத்து போனு வைக்குதா உனக்கு போனுன்னு பிடிச்சி போட்டு சாத்துவார். தேவையில்லாத வேலை. அப்பா எனக்கு போனு வேண்டாம்ப்பா.
ஆமா, இவ கிழிக்கிற கிளிப்புக்கு உனக்கு போனு வேற தராங்களா போனு? இந்தா, இதுல கணபதினு நம்பர் இருக்கும், அதை எடு.
இதுக்கு தான் கூப்பிட்டாரா? நான் கூட ஏதோ நான் கஷ்டப்படுறேன்னு நினச்சி போனு தான் பார்த்து என்ஜாய் பண்ணுமான்னு கொடுக்குறாருன்னு நினச்சேன்.
டக்குன்னு பார்த்து சொல்லு இந்த பையன் நம்பரை.
ஆ சரிங்கப்பா. எதுலப்பா சேவ் பண்ணி வச்சுருக்கீங்க?
என் வாயில சேவ் பண்ணி வச்சிருக்கேன். போன்ல உனக்கு தானே தெரியும், படிச்சிருக்க தானே, தேடி எடு.
எங்கே இருக்குன்னே தெரியலையே. வேலைக்கு போலியா நீங்கள்?
இன்னைக்கு லீவு. இந்த அந்த கணபதி பையன்கிட்ட வேலை செஞ்ச கூலி 10,000 ரூபாய் இருக்கு. அதான் அவன் தரமா டிமிக்கு கொடுத்துட்ருக்கான். அதான் அவன் ஃபோன் பண்ணி எங்கே இருக்க என்னன்னு கேட்டு போய் வசூல் பண்ணலான்ட்டு போன நம்பர் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரி சரி. அப்போ என்ன இன்னைக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வரீங்களா மட்டன் எடுத்துகிட்டு வரீங்களா?
போகிற இடத்துல என்ன அவன் காசு கொடுப்பானானே தெரியல. இதில் வேறு சிக்கனு மட்டனா ஏதோ ஒன்று எடுத்துட்டு வாரேன்.
நம்மளை கத்துறது தான் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
என்ன போனில் தேடிக்கிட்டே இருக்க? போனை கொடுத்தா பிச்சு பெனாத்திருவ. இப்போ என்ன தேடிக்கிட்டு இருக்க? இருக்கா இல்லையா?
இருங்கப்பா, தேடிக்கிட்டே இருக்கேன், கிடைக்கல.
நீ எல்லாம் படிக்கிறேன்னு போய் வெளியே சொல்லிடாத. ஷோ ஆண்டவா. ஏ நம்பரை போட்டு தேடிக்கிட்டு இருந்தா எப்படி கிடைக்கும்? போய் இதில் போய் டைப் பண்ணு, கணபதினு டைப் பண்ணு, வரும்.
GANA, அதுக்கப்புறம் என்ன வரும்? PATHY, Ganapathi. Okay okay, அதான். அப்பா நம்பர் இல்லைப்பா.
என்னது நம்பரு இல்லையா? ஏய், 2 மாசத்துக்கு முன்னாடி பேசுனேன், அதுக்குள்ள எப்படி நம்பர் காணாம போகும்?
இல்லைப்பா, வேணா பார்த்து சொல்லுங்கப்பா.
எருமை எருமை, கணபதிக்கு ஒரு ஸ்பெல்லிங் தெரியுதா உனக்கு? கணபதினு ஜி போட்டு வச்சிருக்க, கேல போடணும்.
KANA தான் வந்துருச்சுல கணபதி. நீ எல்லாம் படிக்கிறேன்னு போய் வெளியே சொல்லிடாத. ஒரு வேலைக்கு துப்பு இல்ல. உன் பிள்ளைக்கு பீஸு கட்டி படிக்க வைக்கிறதுக்கு பதிலா அதை படிப்பை நிறுத்திவிட்டு உன் கூட வந்து இலை எடுக்க வர சொல்லு. எருமை மாட்டுக்கிட்ட முட்டு வாங்கிட்டு தெரியட்டும். நாலு பன்னியை வாங்கி கொடுத்துருந்தா கூட மேய்ச்சிக்கிட்டு நாலு வத வதன்னு குட்டியாவது போட்டிருக்கோம். இது ஒண்ணுத்துக்கும் லாக்கி இல்ல.
அட கடவுளே கந்தா, கணபதிக்கு நான் கரெக்டாக தானே ஸ்பெல்லிங்கு போட்டேன். இவர் அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒன்றை போட்டுப்புட்டு என்ன பிடிச்ச கிளிகிளின்னு கிளிக்கிறாரு. மொத்தத்தில் இவர் இருக்கும்போது பக்கத்தில் வராமல் இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஏதோ பேசுனது வாய் வார்த்தையோட போயிருச்சு. இன்னும் அந்த கம்பை காணோம். கம்பு மட்டும் இருந்துச்சு இன்னைக்கு உரிச்சிருப்பாரு. நம்ம நிலமை தினமும் கத்தி மேல நிக்கிற மாதிரியே இருக்கேடி செல்வி.
அடியே சாந்தா, ஏ சாந்தா.
ஆ வாடி அம்மா, வா வா.
என்னடி உள்ள போயிட்டு வந்ததுல இருந்து உன்னை வெளியவே பார்க்க முடிய மாட்டேங்குது.
எந்த நேரத்தில் எங்கிட்ட இருந்து ஆள் வரும், எங்கிட்ட இருந்து தூக்கிட்டு போகனே தெரிய மாட்டேங்குது. இதில் வேற நான் வெளியே வேற வரணுமா? எதுக்கு வேலியில் போகிற ஓனான் எடுத்து வேட்டிகளை விட்டுட்டு குத்துது குடையுதுன்றதுக்கா?
அப்புறம் ஏதோ ஒண்ணு சொல்லணும் கேட்கணும்னு நினைச்சேன்டி. ஆனா நீ கேட்டா சங்கடமா நினைச்சுக்க கூடாது.
என்னது?
இல்ல, ஜெயில எல்லாம் இருந்தா கறி எல்லாம் போடுவாங்களாமே, உண்மையாடி? கறியே கண்ணுல காட்ட மாட்டாங்களா?
நானே உள்ளே கூட்டிகிட்டு போய் கும்மு கும்முன்னு கும்மி துவைச்சி காய போட்டு அயன் பண்ணாத குறைய நானே தப்பிச்சோம் பொழைச்சோன்னு வெளியே வந்தா இவளுக்கு குசும்ப பத்தியா? உனக்கு என்ன சந்தேகம் இருந்துச்சுன்னா நீ ஏதாவது தப்பு பண்ணிட்டு உள்ளே போ. அங்கே களி போடுறாங்களா இல்லை கறி போடுறாங்களான்னு நல்லா தெரியும்.
ஆத்தி, நமக்கு எதுக்குமா ஊர் வம்பு, நமக்கு இருக்கிறதே போதும்.
மொட்டை கிளவி எம்புட்டு குசும்பா பேசிக்கிட்டு இருக்கா பாரு.
அப்புறம் உன் மருமவ உண்டாயிருக்கா?
உண்டாதானே ஆயிருக்கா, குண்டாகிது ஆவலையே.
என்னடி நீ உள்ள போயிட்டு வந்ததுல இருந்து ரொம்ப சிரிப்பா பேசுற. சிரிச்சு சிரிச்சு எனக்கு வயிறே வலி வந்துரும் போல இருக்கு.
நானே வயிற்றுச்சல பொங்கிட்டு இருக்கேன். நான் என்னமோ காமெடி பண்ணுற மாதிரி சிரிப்பாக இருக்காமல சிரிப்பா. இவளை பார்த்தாலே எனக்கு வெறுப்பாக இருக்குது. எங்கிட்டு போனாலும் சுற்றி சுற்றி வந்துடுறாங்க ஐயா. போகிறவங்கிட்டலாம் பதில் சொல்லி மாற மாட்டேங்குது. ஒரு காலத்துல எல்லாம் கோவில் வரி வசூல் பண்ணிக்கிட்டு இல்லை கோவிலுக்கு நன்கொடை கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லி என்னை சுற்றி சுற்றி வந்தாங்க. இப்போ வரவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போனியே, அடி உளுந்துச்சா, மிதி உளுந்துச்சா, கறி போட்டானா களி போட்டானான்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு பதில் சொல்லி மாலடே ஆண்டவா.
ஏண்டியே மறுபடியும் உன் மருமவள இது அதை பண்ற இதை பண்றேன்னு உள்ள இது போற மாதிரி உத்தேசம் எதுவும் இருக்கா?
இருந்துச்சுன்னா உன்னையும் கையோட கூட்டிட்டு போறேன், சரியா? எப்படி நம்மளை கோத்து விட்டு வீட்டில் வேலை பார்க்கணுன்னு ஆசைப்படுறா பார்த்தியா? இந்த மொட்டை ராட்சசியை முதல்ல போட்டு தள்ளிட்டு தான் நான் உள்ளே போகணும் போல இருக்குது. டியூஷன் எடுக்கப்படும்னு தமிழ் எழுதி குடுறீன்னா டியூஷன் சென்டர்னு போயிட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்திருக்கா. இது எல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல. சரி போட்டிருக்கோம், வந்து பார்க்குறவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவோம். இந்த தெருவுலேயே எத்தனையோ பிள்ளைங்க இருக்குதுங்க. ஆளுக்கு ஒரு வீட்டில் ஒரு தெருவில் இருந்து ரெண்டு பிள்ளைங்க வந்தால் கூட எப்படியும் ஏதோ ஒன்று பண்ணி ஓட்டிடலாம்.
அம்மா.
டேப்பா கதிரு.
என்னம்மா, என்ன நோட்டீஸ் மாதிரி ஏதோ ஒன்று ஒட்டி இருக்கு?
சும்மாடா.
அம்மாவா? அது என்ன டியூஷன் சென்டர்னு போட்டிருக்கு?
வீட்டிலே இருக்கிறதுக்கு ரொம்ப சலுப்பாக இருக்குடா. அதான் சரி எவ்வளோ நேரம் தான் சும்மா டிவியை பார்த்துக்கிட்டே இருக்கிறது, அதுவும் இல்லாமல் பாத்திரம் கழுவி வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறது. அதான் சரி சும்மா இருக்க நேரத்தில் டியூஷன் எடுக்கலாம் பசங்களுக்கு. பிள்ளைங்க வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி கலகலன்னு சிரிப்பாக நம்ம கொஞ்சம் நல்லா இருக்கும், நமக்கும் பொழுது போகிறதே தெரியாது அதுங்க கூட இருந்தான்ட்டு தான் எடுக்கலான்னு போர்டு போட்டிருக்கேன்டா.
ஆ என்னம்மா நீங்கள் இந்த மாதிரி எதுவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு தானேம்மா நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுலேருந்து உங்களை வீட்டில் இருக்க சொன்னேன். இப்போ என்னம்மா வீட்டில் என்ன அவ்வளோ கஷ்டமா?
ஏய் கஷ்டம்லாம் ஒன்றும் இல்லைடா, நான் தான் சலுப்பாக இருக்குதேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன்.
அப்பாவுக்கு தெரிஞ்ச திட்டு வாருமா, ஏம்மா அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தெரியும். உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் நான் என்ன பண்ணியிருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சும்மா இருக்கிறதுனால நான் பண்ணிகிட்டு இருக்கேன், நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத.
அம்மா வீட்டில் கஷ்டம்னா சொல்லுங்கம்மா, நீங்களே உங்களுக்குள்ளே வச்சு பூட்டிக்காதீங்க. எனக்கு காசு பணத்தை விட எனக்கு உங்களோட நிம்மதி உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம். இந்த வயசு வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, இப்போதான் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க. அதுக்குள்ளே மறுபடியும் எப்படின்னா என்னால் தாங்க முடியாது. எதனாலும் வாயை திறந்து சொல்லுங்கம்மா.
ஐயோ ஆண்டவனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. ஐயோ தோட பார்க்குறானே.
இது என்ன புதுசாக ஒரு தோடு? உங்களோட தோடு எங்க?
டே அது தாண்டா இது.
ஆ உங்க தோடு எதுன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா?
ஏய் வீட்டை விட்டு அங்கே போனோன்னே எல்லாத்தையும் மறந்துட்ட போல இருக்கு.
ஆ சும்மா என்கிட்ட நக்கல் பண்ணிட்டு இருக்காதீங்கம்மா. உங்க தோடு எங்கம்மா?
டே நான் தாண்டா காது ரொம்ப அரிக்கிற மாதிரி இருக்கு, அதான் கழட்டி வச்சுட்டு நான் கவரிங் தோடு ஒன்று வாங்கி போட்டிருக்கேன்.
ஆ பொய் சொல்லாதீங்கம்மா.
நிஜமா தாண்டா, நான் என்ன வீட்டில் கஷ்டம்னு சொல்லி என்ன அடக வைக்க போகிறேன்? இல்லை நகையை தான் உங்கள் அப்பா அடகு வைக்க விடுவாரா? என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
புரிஞ்சிருச்சுமா, நல்லா புரிஞ்சிருச்சு. காசு இல்லாம தோட அடகு வச்சு இந்த வேலையை பார்த்துருக்கீங்க, அப்படிதானே?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கம்முனு போ.
அம்மா நில்லுங்கம்மா.
ஏய் உங்கள் அப்பா வேற வெளியே போயிருக்காரு, அவர் வேற திடீர்னு எந்த இடத்துல இருந்து வருவாருன்னு தெரியாது. கையை விடு நீ.
அம்மா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கம்மா, நான் விட மாட்டேம்மா. உங்க தோடு எங்கம்மா?
ஷோ விடுடா, இதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு.
அம்மா அம்மா அம்மா. முதல்ல காவியா கிட்ட கேட்போம், வீட்டில் என்னதான் நடக்குது ஏது நடக்குதுன்னு. காதுல இருக்க தோடு அதெல்லாம் அடகு வைக்கிற அளவுக்கு ஆகி போச்சு. அம்மா டியூஷன் எடுக்கிறாங்க. என் ஒருத்த நிம்மதிக்கு சந்தோஷத்தினாலையும் என் குடும்பம் இப்போ கஷ்டப்படுது. காவியாவுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்போம்.
சத்தியமாக சொல்கிறேன் மகா, இதுக்கு முன்னாடி என் வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது. யார் திட்டினாலும் திட்டு வாங்கிட்டு அப்படியெல்லாம் போயிட்டு இருந்தேன். ஆனால் எப்போ நீ என் வாழ்க்கையில் வந்தியோ எனக்குள்ள ஒரு தைரியம். நான் எப்படி அவரை எதிர்த்து பேசினேன், என்ன பண்ணேன்னு கூட தெரியல தெரியுமா? அதுக்கு எல்லாமே நீ தான்.
ஏங்க, உங்களுக்குள்ள எல்லா திறமையும் இருக்குங்க. என்ன ஒரு சில காரணத்தினால எல்லாத்தையும் மூடி வச்சுருந்தீங்க. இப்போ அது ஒவ்வொன்றா வெளிப்படுது. இதில் நான் இருந்து எதுவும் பண்ணலை. ஆனால் ஒரு தப்பான ஒரு விஷயம் நடக்கும்போது தட்டி கேட்கணும். நீங்கள் முதல்ல தட்டி கேட்டிருக்கீங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என் புருஷனை இப்படி தான் நான் பார்க்கணும்னு நினச்சேன். ஊரில் உள்ளவங்க எல்லாமே அம்மா அஞ்சி உம்மனா மூஞ்சி, அவனை திட்டினா கூட பொண்ணு மாதிரி அப்படியே போவான், அப்படி இப்படின்னு பேசினாங்க. அப்போல்லாம் என் மனசு வேதனையாக இருக்கும், என் புருஷன் எப்போ வீரமாக இருப்பாருன்னு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க பாருங்களேன், எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்குது தெரியுமா?
உனக்கு பெருமையாக இருக்கு மகா, ஆனால் எனக்கு தான் வேதனையாக இருக்குது.
எதுக்கு வேதனையாக இருக்குது?
ரொம்ப ஆசைப்பட்டேன் தெரியுமா? 3 நாள் ராத்திரி பகல் செஞ்சால் எப்படியும் 6000 கிடைக்கும். உனக்கு, அப்புறம் பூமாரிக்கு, உமாவுக்கு, சாமிக்கு, அம்மாவுக்குன்னு எல்லாத்துக்கும் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வரணும், உங்களுக்கு எல்லாம் பண்ணணும், அப்படி இப்படின்லாம் யோசிச்சேன். ஆனால் மொத்தமும் முடிஞ்சு போச்சு.
ஏங்க, காசாங்க முக்கியம்? எனக்கு நீங்கள் தாங்க முக்கியம். நேற்று உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு உயிரே இல்லைங்க. உங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருந்துச்சு. காசு பணத்தெல்லாம் நான் பெருசாகவே நினைக்கல. நீங்கள் போதுங்க. நீங்கள் இருந்தால் எவ்வளோ பணத்தை வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். இன்றைக்கி நீங்கள் பண்ணினது தப்பாக போயிருக்கலாம், ஆனால் இந்த தப்பு இனிமேல் எதுவும் நடக்காது. அந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க, சரியா? ஆனால் என்றைக்கும் இந்த மாதிரி வீரமாக இருக்கணும். நமக்கு அநீதி நடக்குதுன்னும் போது நம்ம வாயை மூடிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அது நம்மளை ஏறி மிதிச்சிரும். ஆனால் அது ஏறி மிதிக்க காலை ஓங்கும் போதே அந்த காலை பிடிச்சி இழுத்து அதை கீழே தள்ளி அது மேலே ஏறி நம்ம நிற்கணும். அப்போ தாங்க எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பயந்து அது தெரிச்சு ஓடும். நம்ம தெரிச்சு ஓடாமல் இப்படி வீரமாக இருக்கணும், சரியா?
சரி மகா.
அடிக்கடி சொல்லுவாருங்க, உழைச்ச உழைப்பு என்றைக்குமே நம்ம கையை விட்டு போகாது. கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாதிக்கிறோம், அந்த பணம் எப்படியும் நம்மக்கிட்ட வரும். எப்படியும் போலீஸில் பிடிச்சி போட்டிருக்காங்கல்ல, அவங்ககிட்ட இருந்து கண்டிப்பாக நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பாங்கங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
எவ்வளோ பணம் கொடுப்பான் என்னன்னுலாம் தெரியல மகா. ஆனால் எனக்கு ஒரு யோசனை தான். ஆறுமுகண்ணே கந்து வட்டிக்கு வாங்கி இந்த பணத்தை கட்டியிருக்காரு. அப்படி இருக்கும்போது காசு வந்தால் முதல்ல அந்த அண்ணன் கடன் அடிக்கட்டும், அதுக்கப்புறம் கூட நம்ம பொறுத்து வாங்கிக்கலாம். சரியா?
<laughs> சரிங்க.
உங்கள் அண்ணி குழந்தைக்கு எதுவும் பண்ண முடியலன்னு உனக்கு எதுவும் வருத்தமாக இருக்கா?
இப்போ போய் பார்க்க முடியல, 30க்கு பேர் எதுவும் வைப்பாங்கல்ல, அப்போ போய் பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மன்னிச்சிரு மகா, இது என்னால் தானே இது எதுவுமே நடக்கலை.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எனக்காக பிறந்தாயே எனதழகே,
உனக்கு மாலையிட்டு வருஷங்கள் போனால் என்ன, போகாது என்னோட பாசம்.
அடியே, இது என்ன என் பொண்டாட்டியா?
வேற யாரு?
இப்படி பொட்டு வச்சு பூ வச்சு உன்னை மங்களகரமா பார்த்து கல்யாணம் ஆன புதுசுல பார்த்தது. அதுக்கப்புறம் இப்ப எப்படியும் பார்க்க முடியல. எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? என்ன மேடம், என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்கீங்க? பசி கப கப கபன்னு இருக்குது. எதா இருந்தாலும் சரி அள்ளி போடு அள்ளி போடு சாப்பிடுறதுக்கு.
கருவாட்டு சோறு கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும்னு.
அடடடா கருவாடா, சீக்கிரம் சீக்கிரம் குடு குடு குடு. அடடடடா, இந்த சோத்துக்கு ஈடுனே இல்ல. யார் சமைச்சா, நீயா அம்மாவா?
உங்களுக்காக நான் தான் சமைச்சிட்டு வந்தேன்.
அடடடடா, ருசி அப்படி இருக்குது.
என்னங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றியா? எதுக்கு?
இல்லைங்க, அண்ணனுக்கு எப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முன்ன ஓடி வந்து ஓடி வந்து நிற்கிறீங்கல்ல, அதான்.
அடியே என் ஆசை பொண்டாட்டி, இதுக்குதான் நீ நன்றி சொல்றியா? இதுக்கெல்லாம் நன்றியெல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் வேற எதுக்கெல்லாம் என்ன பண்றது? நன்றியெல்லாம் வேணாம், அதுக்கு பதிலா எனக்கு வேற ஒண்ணுதான் வேணும்.
வேற ஒன்றா? என்னது? என்னதுங்க? முடியாது.
இங்க பாரு, ஆசைப்பட்டு கேட்டிருக்கேன், ஒழுங்கு மரியாதையே சொல்லிரு பாத்துக்க. அப்ப உன் நன்றியெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாதுப்பா, நான் போறேன், நீ ஏன் உன் சாப்பாடை சாப்பிட்டுக்க. சொல்லு, நீ தான் தைரியமா நாளாச்சே. நன்றி நன்றின்னு வாயில வருது, இது மட்டும் வரமாட்டேங்குதா? தொண்டையில கருவாட்டு முள்ளுக்கு எதுவும் குத்திருச்சா?
கிண்டல் பண்ணாதீங்கங்க,
சொல்லு, நீ தான் தைரியமா நாளாச்சே, சொல்லு.
வெக்கமா இருக்குங்க.
ஆஹா, எப்பாடி அப்பா வெக்கமா? எனக்கு ரொம்ப துக்கமா இருக்குமா. நீயே சாப்பிடுமா, நான் கிளம்புறேன், நான் போறேன்.
என்னங்க என்னங்க மாமா?
என்ன சொன்ன?
மாமான்னு சொன்னேன்.
அப்படி வாடி என் ராசாத்தி, மாமான்னு சொல்ல வைக்கிறதுக்குள்ள எனக்கு எம்புட்டு வயசே ஓஞ்சிரும் போல இருக்கே.
ஐயோ வேண்டாங்க, விட்டுருங்க விட்டுருங்க.
அதெல்லாம் முடியவே முடியாது.
என்னங்க இறக்கி விடுங்க.
உமா, உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்னங்க?
இல்ல, கல்யாணம் ஆன புதுசுல பூ மூட்டை கணக்கா வெயிட் இருந்த, இப்ப அரிசி மூட்டை கணக்கா ஆயிட்ட. இன்னும் கொஞ்ச நாள் போனுச்சுன்னா புளி மூட்டை கணக்கா பெருத்து போயிருவ போல இருக்கே.